ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு வீட்டுக்கு தேவையான டிப்ஸுகளும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, நான் பலூன் எடுத்துருக்கேங்க. ஒரு ரூபா பலூன் தான். இதை எடுத்துகிட்டு என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வெளியிலலாம் போகும்போது நம்ம குழந்தைங்களுக்கு டானிக்கெல்லாம் கொண்டு போவோம். அப்போல்லாம் எப்படியும் மூடி இருந்தால் எப்படியும் லீக் ஆகிடுங்க. அந்த மாதிரி இல்லாத இந்த பலூனை எடுத்து நான் மேலே தலைப்பகுதி கட் பண்ணிக்கிறேங்க. இதை கட் பண்ணிவிட்டு நாம் வந்து அந்த பாட்டிலுக்கு மேலே தாங்க போட போகிறோம். இதை வந்து ரப்பர்ன்றதுனால இது நல்லா ஒரு டைட்டாக பிடிச்சிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குங்க. இப்படி போட்டு உடனே உடனே நீங்கள் எத்தனை நாள் ஆனாலும் ஒரு சொட்டு கூட ட்ராப்ஸு வெளியே வராதுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே அதை வாயை பிடிச்சி இழுத்தாலுமே மேலே வந்துடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து என்னென்னா, நம்ம கட் பண்ணி வச்ச பகுதி பலூன் தாங்க. இது நம்ம சின்ன சின்ன பீஸாக இது மாதிரி நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி கட் பண்ணும்போது தான் எதுக்கு யூஸ்ன்னு சொன்னால், நம்ம டிஸ்கோ லப்பரே வாங்க வேண்டாங்க. நாம் இதை ரப்பராக நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. நம்ம வீட்டில் சில மாவு பொருளெல்லாம் வாங்குவோம். அது வந்து கவரில் அப்படியே வச்சுப்பாங்க. இதெல்லாம் என்ன செய்யலாம்னு சொன்னால், நம்ம ஓப்பனாக வைக்கிறதுனால சீக்கிரம் வண்டெல்லாம் விழுந்துடும். இதை நம்ம மடக்கி மறு சிறுசாக எடுத்து நம்ம லப்பர் கடையில் வாங்குறது அவசியம் இல்லை. ஒரு ரூபா பலூன் வாங்கினா எத்தனை யூஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம அப்படியே லப்பர் பேண்ட் மாதிரி நம்ம போட்டு விட்டுக்கலாம். போட்டு விட்டு பாருங்கள், நல்லா டைட்டாக பிடிச்சிக்க நம்ம எடுக்கிற வரைக்கும் அப்படியே இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது போல் தாங்க வீட்டில் நாங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம இது போல் பாட்டிலில் நானும் வெந்தயம் தான் வச்சுருக்கேன். ஆனால் மூடி இல்லை, மூடி உடஞ்சிச்சு. இது என்ன செய்யலான்னா, நம்ம பலூன் எடுத்துருக்கோம் இல்லையா, இது இனி ஒரு பீஸ் இருக்குது. அதை என்ன செய்யலான்னா, நம்ம அந்த வாய்ப்பகுதியை தாங்க நாங்கள் போட போகிறோம். இதை எடுத்து நம்ம அப்படியே நாங்கள் இழுத்து பிடிச்சி நீங்கள் போட்டு பாருங்கள், நல்லா டைட்டாக பிடிச்சிக்குங்க. அது இது வந்து சூடு அணுகிற பொருள் மட்டும்தான் போடக்கூடாது. இது வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற டப்பா தான். அதனால் இதுக்கு போட்டு பாருங்கள், கொட்டாது. நம்ம தேவைக்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட காற்று போகாதுங்க உள்ள, அவ்வளோ சேஃபாக இருக்கும். அடுத்து என்ன டிப்ஸ் என்ன சொன்னால், நம்ம தூக்கி போடுற கோல்கேட்டு பேப்பர் தாங்க. இனி இது கோல்கேட் ஆகிடுச்சின்னு தூக்கி போட்டுருவோம். அதை நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், நமக்கு ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு கோல்கேட் கிடைக்குங்க. இதை வச்சு என்ன செய்ய போகிறோம், நம்ம சிசர்லலாம் அந்த மாதிரி இது பிடிச்சிக்கும். அதாவது அழுக்கும் இருக்கும், சீக்கிரமாக துரு பிடிச்சிரும். அந்த துரு பிடிக்கிறதுங்களுக்கு இது போல் நம்ம பேஸ்ட்டு இந்த அடிப்பகுதியில் எடுத்து தாங்க நான் யூஸ் பண்ண போகிறேன்.
இதை வச்சு ஒரு பஞ்சில் நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அது ஊறட்டுங்க. பத்து நிமிஷம் ஊறிட்டு நீங்கள் கழுவி எடுத்து பாருங்கள், இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது போல் ஸ்டீல் கம் ஸ்டீல் கத்தி இது போல் ஸ்டீல் பொருள் எல்லாமே நீங்கள் இது மாதிரி தொடச்சி பாருங்கள், எல்லா அழுக்குமே சூப்பராக போயிடுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அவ்வளோ ஈஸியாக க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இதை வச்சு இதுவும் தூக்கி போடாதீங்க. சுத்தமாக நான் கழுவி கொண்டு வந்துட்டுங்க அந்த பேஸ்ட் இருந்ததெல்லாம். நம்ம வெளியிலலாம் போகும்போது சின்ன சிசர் அந்த மாதிரிலாம் கொண்டு போவோம். அந்த மாதிரி கொண்டு போகிற டைமில் நம்ம சேஃப்லாக இருக்கும். இந்த மாதிரி கொண்டு போகும்போது இந்த பேஸ்ட்டு கவரில் நம்ம உள் சைடு போட்டு நாம் சின்னசாக மடக்கி எடுத்துக்கலாங்க. சிசரோட சைஸுக்கு மடக்கி எடுத்து நம்ம பலூனில் கட் பண்ண ரப்பர் தாங்க. எதையே சுற்றி நீங்கள் வெளியில் போகும்போது கொண்டு போங்க, சேஃபாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு. அடுத்து என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பழைய தொடப்பம் தாங்க. பழசாயிடுச்சு தேஞ்சிச்சின்னு தூக்கி போட்டுடுவோம். மாதிரி தூக்கி போடாத நம்ம ரீயூஸாக கூட செய்யலாம். ஒரு நான் சாக்ஸ் தாங்க நனைச்சி தண்ணி இல்லாமல் ஒட்டை பிழிஞ்சு எடுத்திருக்கேன். பிழிஞ்சு எடுத்த சாக்ஸ் தாங்க. நமக்கு இந்த ஹைட்டாக இருக்கிற ஜன்னல் டோரெல்லாம் நமக்கு எட்டாதுங்க. நம்ம எட்டுற வரைக்கும் தான் துடைப்போம், அப்புறம் விட்டுடுவோம். அந்த மாதிரி இல்லாத இருக்கிறத இருப்படி நீங்கள் சாக்ஸ் போட்டு நம்ம பழைய துடைப்பத்தில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்ம பொடி மண் எதுவும் நிற்காமல் சுத்தமாக க்ளீன் ஆகிடும். நம்ம கம்பி இருக்குது, ஜன்னல் சைடு போட முடியாது, கை போடும் போது ரிஸ்க்காக இருக்கும். அந்த மாதிரி இல்லாத இது வந்து நல்லா ஈஸியாக நம்ம துடைக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. நம்ம கம்பியுமே இதை வந்து இதுலேயும் துடைச்சிக்கலாம். இப்போல்லாம் பொடி பிடிச்சிருக்கும். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் புது துடைப்பம் யூஸ் பண்ணாதீங்க, இது பழைய துடைப்பம் தாங்க, இதுக்கு பெட்டராக இருக்கும். அழுக்கெல்லாம் நம்ம சாக்ஸில் வந்துடுச்சு, இனி அலக்கி எடுத்துக்கலாங்க. அடுத்து என்னென்னா, நம்ம குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக இல்லைன்னா பசங்க அழுவாங்க. அந்த மாதிரி ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நெய் தாங்க எடுத்துருக்கோம். நெய் தேவைக்கிறவள் நீங்கள் கொட்டிக்கோங்க. நெய் அள்ளியும் கொட்டிக்கலாம், கிள்ளியும் கொட்டிக்கலாம், அது நம்ம இஷ்டம். நல்லா நெய் போட்டுட்டு நான் வாழைப்பழம் தாங்க எடுத்திருக்கேன். அந்த வாழைப்பழம் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம சென்டரில் ஒரு மூணு பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு லைட்டாகவே சீக்கிரம் சூடாகிடும் இது. அது மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. நம்ம திருப்பி விட்டுக்கிட்டு இது மேலே நான் என்ன செய்ய போகிறேன்னா, அவில் தாங்க. நம்ம வீட்டில் அவில் வச்சுருப்போங்க. அந்த மாதிரி அவில் நானும் எடுத்துக்கிறேன். மேலே தேவைன்னா நீங்கள் நெய் விட்டுக்கலாம். இனியும் அவில் ஒரு பொடி அப்படியே தூவி விட்டுருங்க. தூவிட்டு இது மேலே தேங்காய் திருக்கி வச்சுக்கிறேங்க, அதுவும் ஒரு பொடி தூவிக்கிட்டுக்கலாம். எல்லாம் தூவிட்டு பின்னாடி ஒரு ஸ்பூனு சர்க்கரையும் கூட எடுத்துக்கலாங்க. இது வெல்லம் போட்டால் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, அதனால் சர்க்கரை தாங்க நான் எடுத்துருக்கேன், வெள்ளை சர்க்கரை.
இது எல்லாமே இனி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடாகும் போதும் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க அடுப்பு. அந்த அவில் வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பழம் அவிலெல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. இது வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன டிப்ஸ் வாங்க, அங்கே பின்னை வச்சு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பாவாடை இல்லை சுடிதார் நாடா இதெல்லாம் நம்ம போடும்போது சுடிதார் பேண்ட்டெல்லாம் இந்த நாடா சீக்கிரமாக சில டைமு சின்னதாக இருக்கும்போது உள்ளே போயிடுங்க. நம்ம போடும்போது அவசரமாக அந்த மாதிரி உள்ளே போனதை எப்படி எடுக்கிறதுக்கும் போகாது இருக்கிறதுக்கு தாங்க ஒரு ட்ரிக்கு. அந்த லாஸ்ட்டு அந்த நாடாவோட லாஸ்ட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டு நம்ம சேஃப்டி பின்னு தாங்க எடுத்து வச்சுருக்கோம். சேஃப்டி பின்னை நீங்கள் அதில் குத்தி விட்டுக்கோங்க. இது போல் நம்ம போடும் போதும் நம்ம வெளியில் போனாலும் சரி, நம்ம உள்ளே சீக்கிரம் அதை அந்த நூல் உள்ளே போயிட்டாலும் இது எடுக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம உள்ளே போயிட்டும் போது நம்ம பின்னு தேடிக்கொண்டு இருக்க முடியாது. இது மாதிரி போடும்போது நமக்கு நல்லா யூஸாக இருக்கும். அடுத்து என்ன டிப்ஸ், இந்த பின்னை வச்சு தாங்க பூண்டு தாங்க இது. இந்த பூண்டை வச்சு என்ன செய்யலான்னா, நம்ம நைட்டில் இந்த கரப்பாம்பூச்சி தொல்லையும் பல்லி தொல்லையும் அதிகம் இருக்கும். அந்த மாதிரி தொல்லையை நம்ம விரட்டுறதுக்கு தாங்க இது. இது சிறு சிறு பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் முழுசாகவும் எடுத்துக்கலாம். முழுசாக எடுத்துக்கினா அதோட ஸ்மெல்லு அதிகமாக வராது. நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும். இந்த பின்னில் நம்ம கட் பண்ணி எடுத்த பீஸை அப்படியே உள்ள கோர்த்து எடுத்துக்கலாங்க. இது போல் உங்கள் பின்னு ஃபுல்லாக நீங்கள் கோர்த்து எடுத்துக்கிட்டு எங்கே உங்களுக்கு கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கோ பல்லி தொல்லை இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் வச்சு விட்டுருங்க. கரப்பாம்பூச்சி இந்த பக்கம் எட்டி கூட பார்க்காதுங்க, அந்த வழியே திரும்பி போயிடும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தோலை போட்டால் பாம்பெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. செப் கூராம்பள்ளியெல்லாம் இந்த பக்கம் திரும்பாது. அடுத்து என்ன டிப்ஸ்னால், நம்ம கம்மல் தாங்க. சீக்கிரம் நம்ம நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும் போதும் சீக்கிரமாக இது திருவாணி லூஸ் ஆகிடுங்க. லூஸ் ஆகிட்டு இப்போ விற்கிற விலையில் நம்மளாம் இது போயிட்டால் வாங்குறது ரிஸ்க்கு தான். அதனால் என்ன சொல்லணும், பூண்டோட எட்ஜில் நீங்கள் நம்ம திருவாணியை கோர்த்து பாருங்கள். அதோட இருக்கிற ஒரு ஒரு லிக்விட் மாதிரி வரும், ஒரு பால் அதோடது. அது வந்து வரும்போதும் நமக்கு வந்து ஒரு டைட்டாக பிடிச்சிக்குங்க. ஸ்கிரிப்பாக இப்போ நீங்கள் கம்மல் போட்டு பாருங்கள், நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும், இல்லாது. இதை வீ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம பூண்டு உரிக்கணுனாவே நாங்கள் நெகைக்கண்ணெல்லாம் வலிக்குங்க, அதே அவ்வளோ பயமாக இருக்கும். இது மாதிரி இல்லாத இருக்கிறதுக்கு ஒரு ஈஸியான டிப்ஸ் தாங்க. கையில் ஒரு ரெண்டு செகண்டு போதும், சூப்பராக ஒரு கிலோ பூண்டையும் உரிச்சு எடுத்துடலாம். ஒரு பவுல் எடுத்துருக்கேங்க, அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சு பூண்டெல்லாம் போட்டுக்கலாங்க. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. ஊறின பின்னாடி நீங்கள் உரித்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ சாப்பிட்டா கை வச்ச உடனே அந்த பூண்டு தோலை எல்லாம் தண்ணியில் போட்ட உடனே நம்ம நல்லா ஊறிடுங்க. ஊறினதும் நம்ம உரிக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். நெகை கண்ணும் வலிக்காது, வேலையும் மிச்சமாகுங்க. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி தாங்க நாங்கள் ட்ரை பண்ணிட்டுருக்குறோம். அதனால் நானும் சரி வீடியோவிலும் ஒன்று போடலான்னு சொல்லிட்டு தாங்க போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் கொடுங்க. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நம்ம வீடியோவை வாட்ச் பண்ண.